தமிழ்நாட்டில் இஸ்லாம் மதம் நுழைந்த வரலாறு ஒரு சிக்கலான ஆனால் கவர்ச்சிகரமான வரலாற்று நிகழ்வு ஆகும். கிபி ஏழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில், அதாவது நபி முகமது அவர்களின் இறப்புக்கு பின்னர், அரபு வணிகர்கள் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளுடன் வணிக தொடர்பு ஏற்படுத்திய போது இஸ்லாம் முதன் முதலில் தமிழ்நாட்டில் அறிமுகமானது. இந்த வரலாற்று நிகழ்வின் முக்கியமான சான்றுகளில் முதலிடம் வகிப்பது நாகப்பட்டினத்தில் கிபி அறுநூத்தி இருபத்தி எட்டில் கட்டப்பட்ட ஜும்மா மசூதி ஆகும். இந்த மசூதி இந்திய துணைக்கண்டத்தின் மிக பழமையான செயல்பாட்டில் உள்ள மசூதிகளில் ஒன்றாக விளங்குகிறது. இந்த கட்டுமானம் அரபு வணிகர்களின் தமிழ்நாட்டினுடனான நீண்டகால தொடர்புக்கு சான்றாக நிற்கிறது. சோழ பேரரசு காலத்தில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை இஸ்லாமிய வணிகர்களின் பங்கு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்தது. இந்த காலகட்டத்தில் கல்வெட்டுகள் மற்றும் வரலாற்று ஆவணங்கள் அரபு வணிகர்களின் செயல்பாடுகளை விரிவாக விளக்குகின்றன. இந்த வணிகர்கள் ராவுத்தர் என்ற பட்டத்துடன் அரசாங்கத்தில் உயர் பதவிகளையும் வகித்தனர். பதினான்காம் நூற்றாண்டில் மதுரையில் சுல்தானகம் நிறுவப்பட்ட போது இஸ்லாமிய ஆட்சி முதல் முறை தமிழ்நாட்டில் கால் கொண்டது. இந்த காலகட்டத்தில் இஸ்லாம் மதம் குறிப்பிடத்தக்க அளவில் பரவத் தொடங்கியது. விஜயநகர பேரரசு காலத்தில் கிபி பதினான்கு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை இஸ்லாமியர்களுக்கு வணிக உரிமைகள் வழங்கப்பட்டன. இஸ்லாத்தின் பரவலுக்கு மூன்று முக்கிய காரணிகள் உள்ளன. வணிக தொடர்புகள் மூலம் பொருளாதாரம் லாபம் ஈட்டுதல் மற்றும் சாதி அடிப்படையிலான சமூக அநீதிகளிலிருந்து விடுபடும் தேடலாக இஸ்லாம் மதம் மக்களுக்கு தெரிந்தது. சூஃபி பெருமக்களின் ஆன்மீக போதனைகள் மக்களை மிகவும் கவர்ந்து இழுத்தது. இஸ்லாத்தின் அடிப்படை பரவிய விதம் ஒரு அமைதியான படிப்படியான வரலாற்று செயல்முறையாகும். இன்று தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த மதம் தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டுடன் இணைந்து ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளது. தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பல அடுக்கடுக்கான காரணிகள் உள்ளன. இந்த மதம் தமிழகத்தில் எவ்வாறு வேரூன்றியது மற்றும் ஏன் பலர் இதை தழுவினர் என்பதை புரிந்து கொள்ள வரலாற்று, பொருளாதார, சமூக மற்றும் ஆன்மீக காரணிகளை ஆழமாக ஆராய்வோம். இஸ்லாம் தமிழ்நாட்டில் முதன் முதலில் அரபு மற்றும் பாரசீக வணிகர்கள் மூலம் பரவியது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் தமிழகத்தின் கிழக்கு கரையில் உள்ள காயல், நாகப்பட்டினம், கீழக்கரை, பாண்டிச்சேரி போன்ற துறைமுகங்களில் இவர்கள் வணிக தொடர்புகளை ஏற்படுத்தினர். இவர்கள் மிளகு, முத்து, பட்டு மற்றும் விலைமதிப்புள்ள கற்கள் போன்றவற்றிற்காக தமிழ்நாட்டுடன் வணிகம் செய்தனர். இந்த வணிகர்கள் நேர்மையான வியாபார நெறிமுறைகளால் புகழ்பெற்றவர்களாக இருந்ததால் பல தமிழர்கள் அவர்களிடம் நம்பிக்கை வைத்தனர். மேலும் இஸ்லாத்தை தழுவியவர்களுக்கு வணிகத்தில் முன்னுரிமை கிடைத்தது. இது பொருளாதார ஈர்ப்பாக செயல்பட்டது. இந்து சமூகத்தின் கடுமையான சாதி அமைப்பு குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மற்றும் நடுத்தர வகுப்பினரை அதிகம் பாதித்தது. இஸ்லாம் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை வலியுறுத்தியதால் சாதி அடிப்படையில் ஒடுக்கப்பட்டவர்கள் இந்த மதத்தை ஏற்க ஆர்வம் காட்டினர். இஸ்லாத்தில் அனைவரும் ஒரே மசூதியில் வணங்கினர், ஒரே மக்களாக கருதப்பட்டனர். இந்த சமத்துவ கோட்பாடு பலரை இஸ்லாத்தை நோக்கி அதிகம் படையெடுக்க வைத்தது.
இஸ்லாத்தின் பரவலில் சூஃபி பிரச்சாரகர்களின் பங்கு மிகப்பெரியது. இவர்கள் அன்பு, சகிப்புத்தன்மை மற்றும் ஞான போதனைகள் மூலம் மக்களின் மனதை வென்றனர். குலாம் காதிர் நவகாசிப், மீர் அஹ்மத் இப்ராஹிம், ஷா ஹமீத் நாகூரி போன்ற சூஃபி பெருமக்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணித்து இறைவனின் ஒருமைப்பாட்டை எளிய முறையில் போதித்தனர். இவர்களின் அதீத ஆன்மீக சக்தி மற்றும் அற்புதங்கள் பலரை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தன. சில இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மதம் மாற்றுவோருக்கு வரி விலக்குகள், அரசு பதவிகள் மற்றும் பொருளாதார நன்மைகள் வழங்கினர். இது சிலரை மதம் மாற்ற தூண்டியது. மேலும் இஸ்லாமியர்களுடனான திருமண உறவுகள், எடுத்துக்காட்டு அரபு வணிகர்கள் தமிழக பெண்களை மணந்தது, மதமாற்றங்களுக்கு வழிவகுத்தன. இந்து மதத்தின் சிக்கலான சடங்குகள் மற்றும் புரோகிதர்களின் தலையீட்டை விட இஸ்லாத்தில் எளிய வழிபாடு முறை, நேரடியாக அல்லாவை நோக்கி பிரார்த்தனை பலருக்கு ஏற்றதாக இருந்தது. தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவியதற்கு ஒரு காரணம் மட்டுமல்ல, பல காரணிகள் இணைந்து செயல்பட்டன. பொருளாதார நன்மைகள், சாதி ஒடுக்குமுறையிலிருந்து விடுபடுதல், சூஃபிகளின் ஆன்மீக போதனைகள், அரசியல் ஊக்கங்கள் ஆகியவை இந்த மதமாற்றத்திற்கு வழிவகுத்தன. தமிழ்நாட்டில் சிலர் இஸ்லாத்தை தழுவ காரணங்களில் பிற மத ஒடுக்குமுறைகள் மற்றும் சமூக கொடுமைகளும் ஒரு பங்கு வகித்தன என்பதை வரலாற்று ஆதாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இதை பல கோணங்களில் ஆராயலாம். இந்து சமூகத்தின் நான்கு வர்ணங்கள், அதாவது சாதிய முறை, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் மற்றும் நடுத்தர வகுப்பினர் மீது கடுமையான ஒடுக்குமுறையை செயல்படுத்தியது. சாதி அடிப்படையிலான தீண்டாமை, கோயில் நுழைவு தடை, கல்வி வேலை வேலைவாய்ப்புகளில் பாகுபாடு போன்றவை பலரை மனச்சோர்வடைய செய்தன. இஸ்லாம் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை உறுதியாக்கியது. மசூதியில் எல்லோரும் ஒன்றாக வணங்கினர், உணவு பகிர்ந்தனர், ஒரே கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டனர். இந்த சமத்துவம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வழங்கியது. சில வரலாற்று காலகட்டங்களில், குறிப்பாக மத்திய கால இஸ்லாமிய ஆட்சியில், ஜிசியா வரி, இஸ்லாம் ஏற்காதவர்களுக்கான வரி போன்ற கொள்கைகள் சிலரை பொருளாதார அழுத்தத்தால் மதம் மாற வைத்திருக்கலாம். அரசியல் ஆதரவு காரணமாக சில இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மதம் மாற்றுவோருக்கு வரி விலக்குகள், வேலைவாய்ப்புகள் வழங்கியதாக வரலாற்று குறிப்புகள் உள்ளன. சாதி அடிப்படையிலான துன்புறுத்தலில் இருந்து தப்பிய தாழ்த்தப்பட்ட மற்றும் நொந்துவிட்ட சமூகத்தினர் சூஃபி தர்கங்களின் பாதுகாப்பில் சேர்ந்தனர். ஷா ஹமீத் நாகூரி, சையத் முகமது புகாரி போன்ற சூஃபி பெருமக்கள் ஆன்மீக அடைக்கலம் கொடுத்ததால் பலர் இஸ்லாத்தை ஏற்றனர். மதம் மாற்றம் சுயேட்சையான தேர்வாக அல்லது அழுத்தமாக இருந்ததா என்று பார்க்கும்பொழுது, சில வழக்குகளில் ஒடுக்குமுறை மற்றும் பொருளாதார நெருக்கடி மத மாற்றங்களுக்கு கட்டாயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான மாற்றங்கள் இஸ்லாத்தின் சமத்துவம், ஆன்மீக ஈர்ப்பு மற்றும் சூஃபிகளின் அன்பான போதனைகளால் நிகழ்ந்தவை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பிற மத ஒடுக்குமுறைகள் ஒரு காரணியாக இருந்தாலும், இஸ்லாத்தை தழுவியதற்கு முக்கிய காரணம் அதன் சமத்துவ கொள்கைகள் மற்றும் முக்கிய ஆன்மீக ஈர்ப்பே ஆகும். சிலர் சமூக நீதிக்காகவும், சிலர் சமூக அழுத்தங்களுக்காகவும், பலர் உள்ளார்ந்த நம்பிக்கையாலும் இஸ்லாத்தை ஏற்றனர். தமிழ்நாட்டில் இஸ்லாம் பரவத் தொடங்கிய ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை தமிழ்ச் சமூகத்தில் ஆழமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன.
இந்த மாற்றங்களை சமூக அமைப்பு, பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் அரசியல் என பல்வேறு கோணங்களில் ஆராயலாம். இஸ்லாத்தின் சமத்துவ கொள்கை தமிழ்ச் சமூகத்தில் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்தியது. சாதி அமைப்பின் கீழ் நெருக்கப்பட்ட வர்க்கங்கள், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் இஸ்லாத்தில் புதிய அடையாளத்தையும் மரியாதையையும் கண்டனர். மசூதிகள் அனைவருக்கும் திறந்திருந்தன. சமையல், உணவு உட்கொள்ளல், வழிபாடு போன்ற அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகளில் சாதி வேறுபாடுகள் மறைந்தன. இது தமிழ்ச் சமூகத்தின் பாரம்பரிய அமைப்புக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. தமிழ் மற்றும் அரபிக் கலாச்சாரங்களின் கலப்பு புதிய கலை வடிவங்களை உருவாக்கியது. அரபு தமிழ் இலக்கியம் தோன்றியது. சூஃபி கவிஞர்களின் பாடல்கள் தமிழ் இசையுடன் இணைந்து புதிய இசை வடிவங்களை உருவாக்கின. கட்டிடக்கலையில் தமிழ்நாட்டு பாணியுடன் இஸ்லாமிய கட்டிடக்கலை கலந்து புதிய பள்ளிவாசல் வடிவமைப்புகள் உருவாயின. உணவு வகைகளில் பிரியாணி, ஹலீம் போன்ற புதிய உணவு பழக்கங்கள் சேர்க்கப்பட்டன. அரபு நாடுகளுடனான வணிக தொடர்புகள் மூலம் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் விரிவடைந்தது. நாகப்பட்டினம், காயல் போன்ற துறைமுக நகரங்கள் முக்கியத்துவம் பெற்றன. வணிகத்தில் அறிமுகமான புதிய நாணய முறைகள், வர்த்தக முறைகள் பொருளாதாரத்தை மேம்படுத்தின. இஸ்லாமிய வணிகர்களின் நேர்மை மற்றும் நாணயம் வணிக நெறிமுறைகளில் புதிய தரத்தை நிர்ணயித்தது. இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் நிர்வாக முறைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டன. நீதித்துறை சரியா சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டது. அரசு அலுவலகங்களில் பாரசீக மொழி பயன்பாட்டுக்கு வந்தது. இஸ்லாமிய கல்வி முறைகள் அறிமுகமாயின. இருப்பினும் தமிழர் பெரும்பான்மையினர் தங்கள் பாரம்பரியங்களை பேணிக் கொண்டே இருந்தனர். தமிழ் மொழியில் புதிய அரபி, பாரசீக சொற்கள் இணைந்தன. இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் தோன்றியது. சீறாப்புராணம் போன்ற இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்கள் உருவாகின. இலக்கியத்தில் புதிய கருப்பொருட்கள் அறிமுகமாயின. இந்த மாற்றங்கள் அனைத்தும் தமிழ்ச் சமூகத்தை ஒரு பன்முக கலாச்சார சமூகமாக மாற்றியமைத்தன. இன்றைய தமிழ்நாட்டு சமூகத்தின் பன்முக தன்மைக்கு இஸ்லாமிய தாக்கங்களும் ஒரு முக்கிய காரணியாக அமைந்துள்ளது. பாண்டியர் காலத்தில் ஏழாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் அரபு, முஸ்லிம் வணிகர்கள் நாகப்பட்டினம், காயல் போன்ற துறைமுகங்களில் சிறப்பு வணிக உரிமைகளுடன் செயல்பட்டனர். சோழர் ஆட்சியில் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் முஸ்லிம்களுக்கு வணிக சலுகைகள் வழங்கியதோடு நாகப்பட்டினத்தில் பள்ளிவாசல் கட்ட அனுமதியும் அளித்துள்ளார். நாயக்கர் காலத்திலான ஆட்சியில் பதினாறாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் மதுரை நாயக்கர்கள் முஸ்லிம் வணிகர்களுடன் நல்லுறவு பேணியதுடன் அழகு நாயக்கர் போன்ற முஸ்லிம் படைத்தலைவர்களுக்கு உயர் பதவிகளும் வழங்கியுள்ளனர். இந்த மூன்று காலகட்டங்களிலும் முஸ்லிம்கள் முக்கியமாக வணிகம், அரசு நிர்வாகம் மற்றும் படைத்துறைகளில் தாக்கம் செலுத்தியதோடு தமிழ் இஸ்லாமிய கலாச்சார ஒருங்கிணைப்புக்கும் வழிவகுத்தனர். வணிக நலன்களுக்காக அரசர்கள் முஸ்லிம்களுக்கு மத சுதந்திரம் வழங்கிய போதிலும் சில காலகட்டங்களில் வரி அதிகரிப்பு போன்ற சவால்களும் இருந்தன.
தமிழ்நாட்டில் இஸ்லாம் மதம் ஒரு முக்கியமான சமூக கலாச்சார அங்கமாக தொடர்கிறது. மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் ஆறிலிருந்து ஏழு சதவீதம் பேர் இஸ்லாமியராக உள்ளனர். சென்னை, திருநெல்வேலி, வாணியம்பாடி, அமுதூர் போன்ற பகுதிகளில் குறிப்பிடத்தக்க முஸ்லிம் மக்கள் தொகை காணப்படுகிறது. கல்வி மற்றும் பொருளாதார துறையில் இஸ்லாமியர்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளனர். சிறப்பாக தோல் பதனிடுதல், ஜவுளி மற்றும் கடல்படு தொழில்களில் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. கலாச்சார தாக்கங்களில் தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களின் தனித்துவமான பாணியான கலீஜா, லங்கா போன்ற ஆடைகள், தமிழ் இஸ்லாமிய இலக்கியம் மற்றும் நாகூர் தர்கா, எருமை மௌலா போன்ற சூஃபி தலங்களில் ஆன்மீக முக்கியத்துவம் குறிப்பிடத்தக்கவை. அரசியல் ரீதியான முஸ்லிம்கள் கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் சமூக நீதி மற்றும் கல்வி வளர்ச்சிக்காக செயல்பட்டு வருகின்றன. இருப்பினும் சில சமயங்களில் மதச்சார்பற்ற தன்மை மற்றும் சமூக ஒற்றுமை குறித்து சவால்களும் உள்ளன. ஒட்டுமொத்தமாக இஸ்லாம் தமிழ்நாட்டின் பன்முக கலாச்சாரத்தில் ஒரு அங்கமாக இணைந்து அதன் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களித்தும் வருகிறது.